என்னதான் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக வாழ்ந்தாலும் பொண்டாட்டி நம்மளை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத சூப்பராக காமிச்சிருக்காங்க குமரன் விஷயத்துலையும் நம்ம விஜய் விஷயத்துலையும். நம்ம தலைவர் ஃபோன் பண்ணோன்னே காவேரி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? காவேரி எடுத்துட்டு பேசையில் நம்ம தலைவர்
ஏன்னா நம்ம பேசுனா ஏதாவது சொல்லுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு குமரன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் நம்ம தலைவர் டக்குன்னு ஃபோனை பேசிக்கிட்டு காவேரிட்ட எப்படி எவ்வளோ அப்படியே அழகாக எல்லா உண்மையும் சொல்கிறாரு பார்த்தீங்களா? அதே மாதிரி காவேரி ஒன்றும் சொல்ல மாட்டா, நம்மளை புரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சதுனால தானங்க எல்லா விஷயத்தையும் அழகாக சொல்கிறாங்க. அதையும் நம்ம தலைவி கேட்டுட்டு அப்படிங்களாங்க, ஐயோ அப்படியா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு, எங்க பார்த்துங்க சூப்பருங்க அப்படின்னு காவேரி அப்படி புருஷனுக்கு ஏற்ற பொண்டாட்டியாக நடந்துக்கிட்டது பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் Kaveri Vijay super I love யூன்னு கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அட ஆமாங்க, இப்போ இதே மாதிரி விஜயும் காவேரியும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் குமரன் ப்ரோவுக்கு இங்கே ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ப்ரோ ஃபோனை எடுங்க. ஐயோ ஃபோன் எடுத்தா என்னைய திட்டுவா, ஏன் இப்படி பண்ணீங்க எங்கே பண்ணீங்கன்னு, அதெல்லாம் வேணாம் வேணாம் அப்படிங்கல. நான் சொல்லிட்டேனே. என்ன பிரதர் நீங்கள் சொல்ல வேணாமா? அட நான் சொல்லிட்டேங்க விடுங்கங்க, அதில் என்ன இருக்குது விடுங்க அப்படிங்கிற மறுபடியும் மறுபடியும் அடிக்கிறாங்க. நீவினும் சேர்ந்துட்டு அட எடுங்க பிரதர், அப்படிங்கிறீங்களா, சரி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் போய் எடுத்துகிட்டு போய் பேசுகிறாரு. அப்படியே தாங்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா, விஜய் காவேரி புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால உண்மையில பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் இங்கே காவேரி கங்கா நம்மளை புரிஞ்சுக்கலன்னு குமரன் புரிஞ்சுக்கிட்டாரு. அதாவது பொண்டாட்டி எப்படி எப்படி சந்திரமுகியா மாறுவான்னு தெரிஞ்சதுனால தான் அந்த பயப்புள்ள பாவங்க அட்டன் பண்ணவே பயந்துட்டு வேற வழியே இல்லாமல் சகலைங்க சொன்னாங்கன்னு ஃபோனை பேசுனா கரெக்டாக கடிச்சு கொதறாத மாதிரி கொதறுதுங்க நம்ம கங்கா. எங்கே போனீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கத்துது. இல்லை கங்கா இந்த வந்துடுறேன் அப்படின்னு இவரும் சொல்ல, நீ எங்கே போறீங்க எனக்கு தெரியும்யா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை கங்கா அது வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாக அது மதிப்பு இருக்கா மரியாதை இருக்கா, சட்டெல்லாம் தச்சு கொடுக்கணும்ல அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இல்லை நான் வர்றேன் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், பாதியில் எப்படி வர முடியும் கங்கா, அதெல்லாம் முடியாது, நீங்கள் இப்போ வர்றீங்க வர்றீங்க அப்படிங்குது. இல்லை கங்கா வர முடியாது கங்கா அப்படின்னு. பரவாயில்லைங்க, குமரனுக்கும் கொஞ்சம் பயம் இருந்தாலும் கொஞ்சம் தைரியமும் வருது. பட்டுன்னு ஃபோனை கட் பண்ணுறாரு. ஏன் ஃபோனை கட் பண்ணுவியா, அப்புறம் என்னடி நீ என்ன பெரிய இவளா, எந்த ஆம்பளைங்களா இருந்தாலும் அன்புக்கு தாங்க அடங்கி போகலாம், அதிகாரம் பண்ணா இப்படி தாங்க பண்ணணும். உண்மையிலேங்க நான் பெண்களுக்கு சப்போர்ட் முழுசும் நியாயம் இருந்தால் தாங்க பண்ணுவேன். நியாயம் யார் பக்கம் இருக்கோ, ஆண்கள் பக்கம் இருந்து ஆண்கள் தாங்க சூப்பர் கிரேட்டுன்னு தாங்க சொல்லுவேன். உண்மையிலே பாவப்பட்ட ஜென்மம்னு நினைக்கலாங்க. நிறைய நிறைய இடத்துல பொம்பளை பிள்ளைங்கிட்ட பொம்பளைங்க கிட்ட மாட்டிக்கிட்டு ஏன் கேட்குறீங்க, அதாவது பொண்டாட்டிங்க கிட்ட இந்த மாதிரி கொடூரமான சில பெண்கள்கிட்டங்க அப்படி தாங்குற பெண்களும் இருக்கிறாங்க, இல்லாமலாம் இல்லை. இதை மாதிரி இந்த யமுனா ஒன்று இருக்குது, அது அதை விட கங்கா ஒரு பக்கம்னு அது அதை விட பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, டக்குன்னு ஃபோன் நம்பர் கட் பண்ணிட்டாங்களா, இந்த அம்மா மறுபடியும் மறுபடியும் அடிக்குது.
எடுக்கவே இல்லை, உன்னையே வச்சுக்கிறேன் வந்து அப்படிங்குது கங்கா. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை பிரதர் அப்படின்னு குமரன் ஐயோ என்னங்க கலக்குறாரே. இங்கே கங்கா போட்டு காவேரி அலப்புது, ஆத்தாவையும் அலப்புதுங்க. எங்கே போயிருக்காங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்துருவாருக்கான்னு எவ்வளோ சொல்லுதா, கேட்கலன்னாங்க. ஃபோனை எடுக்கிறாங்க, அடிக்கிறாங்க. இங்கே விஜய் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் சொல்லிடுது. ஏண்டி உன் புருஷனுக்கு என்ன இது தேவையாது, அந்த பசு சும்மா விடுவானா அப்படின்னு கத்தையில, அக்கா அம்மாவுக்கு தெரிய வேணாம் சும்மா இருக்கா, அதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். ஐயோ காவேரி அப்படி சொல்லல எப்படி தெரியுமா இருந்துச்சு, எல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கல. செம எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அப்படி பார்க்குறாங்க. என்ன என்ன பெரிய இவரா, அவர் பார்த்துக்குவாரு அவர் பார்த்துக்குவாருங்கிற அப்படின்னு கங்கா சொல்லுது. அக்கா நீ ஏக்கா இப்படி ஆயிட்ட? அந்த காவேரி அக்கா அப்படிங்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. உண்மையில பெண்கள் நடிச்சானுங்க, ஆண்கள் நடிச்சானுங்க, நமக்கு தேவை நடிப்பு. அவங்களோட நடிப்பு அழகா இருக்கா, ரசிக்கணுங்க. கங்கா இருந்துட்டு வரட்டும் வரட்டும் வச்சுக்கிறேன் அப்படிங்கல, என்னடி சத்தம் அப்படின்னு அவங்க ஆத்தா சொல்ல, அப்படி வாக்கா நீ போ அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு, அது ஒன்றும் இல்லைம்மா அக்கா சும்மா ஏதாவது சொல்லும், அவங்க வேலை விஷயமா போயிருக்காங்களாம் வந்துருவாங்க. அப்படி என்னடி வேலை விஷயம் அப்படிங்கல, அம்மா வந்துருவாங்கம்மா. சரி சரி நீ அக்காட்ட எதுவும் கேட்டுக்க வேணாம். நான் ஏன்டி அவட்ட கேட்குறேன், அவள் இப்போ வர வர ரொம்ப பேசுகிறாடி அப்படிங்கிறாங்க சாரதா. பாவம் சாரதா கொடூர வெள்ளியாக தெரிஞ்சிச்சு, அவள் மூஞ்சில குத்தணும்லாம் நம்ம சொன்னோம்லங்க. ஆனால் இப்போ ரொம்ப அப்படியே சேஞ்ச் ஆயிட்டாங்க. என்னமோ சொல்லுவாங்களே நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களே ஒரு விளம்பரத்துக்கு, அதே மாதிரி தாங்க பண்ணுறாங்க. அதுலேயும் பசுவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு அந்த கங்கா சொல்லையில, அக்கா அதெல்லாம் தெரியும்க்கா, நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு பிரியாணி வச்சுட்டு தின்றா தின்றான்னு குமரன் அந்த ராகவை போட்டு கேட்க அப்படியே பார்க்குறாங்களா. விஜய் கிட்ட காவேரி கேட்குறாங்க, ஐயோ ராகவை கடத்துனதை உங்க அப்பாவுக்கு தெரியுமா, அந்த பசுவுக்கு தெரியுமா, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கல. அது ஏன் கேட்குறம்மா காவேரி, அப்பா என்னை காப்பாத்துங்க, அப்பா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கா அப்படி அப்படிங்கிறாங்க. வேணுங்க அவனுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்ஜாய் பண்ணி நல்லா ஊக்கம் கொடுக்குறாங்க புருஷனுக்கு. ஆனால் கங்கா மட்டும் துவைச்சி எடுக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா குமரன் வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்து தின்றா சாப்பிட்றா சாப்பிட்றான்னு கொடுக்க, எனக்கு வேணாம் எனக்கு வேணாம், எல்லாமே அடப்பட்டவங்க எல்லாரும் இப்படித்தான் சாப்பாடு வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட மனநிலை ஒரு மாதிரியா தானங்க இருக்கும், அடைச்சி போயிட்டுருக்கையில நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்க பசியில் சாப்பிட்ருவாங்க. ஆனால் இவன் வேணாம் வேணான்னு சொல்ல, எனக்கு வேணாண்டா அப்படிங்கல குமரன் ஒரு காமெடி பண்ணுறாரு. அப்போ நூடுல்ஸ் சாப்பிட்றியா அப்படிங்கிறாரு. அதாவது பிரியாணி வேணான்னா நூடுல்ஸ் சாப்பிட்றியா அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலே எனக்கு சிரிப்பு தான் வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஏண்டா உங்கள் அப்பனுக்கு உன் மேலே பாசமே இல்லை போல இருக்கே, இவ்வளோ நேரம் ஆச்சு ஃபோனே காணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஃபோன் அடிக்க, அண்ணே அவங்க அப்பனுக்கு பாசம் இருக்குண்ணே வந்துருச்சுண்ணே அப்படின்னு இங்கே நிவின் சொல்ல, அட்டன் பண்ண அட்டன் பண்ண அப்படிங்கிறாங்க. அட்டன் பண்ண கேட, டே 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 நான் சென்னைக்கு வந்துட்டேன்டா, என்னடா பண்ணணும்? நான் சொல்லுவேன்டா, நீ ஏன் பொறுமை இரு, நேராக காவேரி வீட்டுக்கு போகிற, என்னடா போறியா இல்லையா? போகிறேன் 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 அப்படின்னு பசு சொல்ல, போ போ கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாங்க. காவேரி வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ண செல்லம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ விஜய் ஏன் கேட்குறீங்க, செல்லா குட்டிங்கிறதும் எப்படியோ பொண்டாட்டி எப்படி கொஞ்ச நேரம் அதே மாதிரி பசுக்கிட்ட, அதாவது அதெல்லாம் கோவத்தில் பேசுறது பசுக்கிட்ட, ஆனால் சிரிச்சுக்கிட்டு நல்லா செம்மையாக கலாய்க்கிறாங்க. அடுத்து இவங்க 3 பேர் நல்லா சீட்டு விளாண்டுக்கிட்டே, எப்படிங்க பிரதர் இந்த மாதிரி இடத்துக்கு வரையில இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கீங்க? நான் நிறைய படத்தில் பார்த்துருக்கேன்ல, இந்த மாதிரி கடத்தி போட்டுட்டு இந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஓ சூப்பர் அண்ணே அப்படிங்கிறாங்க. நான் நேற்றே விஜய் சொன்ன கையோட வாங்கி வந்து வச்சுட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. 3 பேரும் நல்லா லந்து பண்ணிக்கிட்டு, ஆனால் இவன் மட்டும் டேய் அவுத்து விடுங்கடா, டேய் டேய் சும்மா அடங்குடா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ போட்டு அமுக்குறாங்க.
அடுத்து இங்கே பசுபதி வேக வேகமாக சாரதா வீட்டுக்கு போயிடுறாங்க. போன கையோட பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சிடறாங்களா. டேய் வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா அப்படிங்கிறாங்க. என் பையனை ஒன்றும் பண்ணிடாத, என் பையனை ஒன்றும் பண்ணிடாதே, உன் பையனை நான் ஒன்றும் பண்ணலை, ஊறுகாயெல்லாம் போட மாட்டேன், நீ நான் சொல்கிறத செய் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக போயிட்டு சாரதா கிட்ட பத்திரத்தை கொடு அப்படிங்கிறாங்க. ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டே விஜய் அங்கே கொடுக்க ஒவ்வொரு தகவல் கொடுக்க கொடுக்க இவர் டக்குன்னு வந்து அம்மா தங்கச்சிம்மா இந்தம்மா அப்படின்னு கொடுக்குறாங்க. அட படுவாவி எதுக்குடா இங்கே வந்த, ஏன்டா இங்கே வந்த அப்படின்னு பாட்டி கத்துறாங்க. கங்காலேருந்து எல்லாருமே, கங்கா மட்டும் ஒரு நடுக்கத்தில் இருக்குது. ஐயோ ஏதாவது பண்ண போறானா, பையனை தூக்குனதுனால இங்கே வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி. அக்கா அமைதி இருக்கா, அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு, அவர் பார்த்துப்பாரு, அவர் பார்த்துப்பாரு, அவர் என்ன பெரிய கடவுளோ அப்படிங்கிற மாதிரி கங்கா கத்துறாங்க. அடுத்து பத்திரத்தை கொடுத்தகையோட இங்கே உள்ளுக்கு இருந்துக்கிட்டு குரல் கேட்குதா, காலில் விழுந்து என் மாமேட்ட மன்னிப்பு கேளு. இது நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயந்தாங்க, நம்ம ரிவ்யூவில் பண்ணியிருக்கிறோம். உடனே பண்ணுறேன் பண்ணுறேன்னு தங்கச்சிமா என்னை மன்னிச்சிரு, அழு அண்ணே ஐயோ ஐயோ அப்படின்னு பயப்படுது சாரதா. எவ்வளோ பெரிய இமய மாதிரி, அதாவது அவன் கண்ணுக்கு அவன் பயங்கர கொடூரம் தானே, காலில் விழுந்தா எப்படி இருக்கும், ஐயோ வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. காவேரிக்கு மட்டும் செம்ம இது. பக்கத்தில் வராங்க. ஏண்டா எவ்வளவு உனக்கு தைரியம் தான் எங்கள் வீட்டு பத்திரத்தை எடுத்து வச்சுட்டு எங்கள் அப்பா வீட்டு சொத்தை அமுக்கிக்கிட்டு எங்களையும் நீ விரட்டுவியா அப்படின்னு ஓங்கி பலார்னு ஒரு அற குடுக்குறாங்க. குறும்பி கூத்தாடுற அளவுக்கு. எப்போ காவேரி ரொம்ப தைரியம் தாண்டி, ரொம்ப துணிஞ்சவ தான் நீ, ஏற்கனவே சும்மாவே ஆடுவ, இங்கே பக்கபலமாக விஜய்ங்கிற சலங்கையை கட்டி விட்டாச்சு, ஆடாமல் விடுவீங்களா என்ன? பசு அதுக்கும் அப்படியே கொசு மாதிரி பசு மாதிரி அமைதியாக இருக்கிறாங்க. ஏன்னா புல்லை மாட்டிக்கிட்டு இருக்காங்களாம், என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி அப்படி பல்ல கடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அரை கொடுத்தகையோட மரியாதையாக ஓடி போயிரு, இனிமேல் ஏதாவது பிரச்சனை பண்ண அப்படிங்கிறாங்க. பாட்டியிலேருந்து அப்படி பயங்கரமாக திட்டுறாங்க. சாரதா மட்டும் அடங்கி போயிருக்கு, இவன் ஏதாவது பண்ணிடுவானோ அப்படிங்கிற நடுக்கத்தில் பத்திரத்தை கொடுத்துறாங்க. இனிமேல் நான் உங்கள் பக்கத்தே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறான். இதுங்க கங்கா பார்க்குது, ஏண்டி இவன் ஏதாவது பண்ணிட்டானா, அக்கா விடுக்கா அப்படிங்கிறாங்களா. இன்னைக்கு வரட்டும் இந்த குமரன் மாமா அப்படின்னு, அக்கா ஏக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில பசு வந்துட்டு இருங்கடி இருங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், இனிமேல் அந்த பசுவோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க, என் புள்ள என் கைக்கு வரட்டும் அப்படின்னு திரும்பி பார்த்து மைண்ட் வாய்ஸுக்குள்ள தாங்க பேசுறாரு. காவேரி வந்து நீ ஒன்றும் பண்ண முடியாது, உன் ஆட்டத்தை எல்லாரும் ஊரே வேடிக்கை பார்ப்பாங்க, 5-10 பைசா போடுவாங்க, எடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாலே.
அப்படிங்கிற மாதிரி பஸ்ஸு கிளம்பி போகிறாங்க. இங்கே பார்த்தா காவேரி டே போடா அப்படின்ட்டு, அம்மா உனக்கு சந்தோஷமா அப்படிங்கல, என்னடி நடக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்ம வீட்டு பத்திரம் வந்துருச்சுன்னு ரொம்ப கண்ணீர் மல்க அப்படியே கட்டி பிடிச்சி நன்றி சொல்கிறாங்க காவேரியை. அம்மா விடுமா, எல்லாம் அவர் தான்மா, மாப்பிள்ளை தாம்மா. இல்லை இல்லை உன் மவன் தான் எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. நானே பயந்துட்டு இருக்கேன், உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா அப்படின்னு கங்கா பேச, இவ ஒருத்தி ஏண்டி நல்லா சந்தோஷமா இருக்க நேரத்தில் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பா அப்படிங்கிறாங்க. அங்கே போகிறாரு, வர சொல்லிடுறாங்க. டேய் என் மவனை விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு, உன் மவனை தானே கண்டிப்பாக விட்டுறேன், ஆனால் அதுக்கப்புறம் நீ ஏதாவது பண்ணேன்னு வையேன் அப்படிங்கிறாங்களா. இங்கே பாரு நான் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீ சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன், என் மவனை மரியாதையை விடுற அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸு பயங்கரமாக கத்துனாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.